அப்பா, எப்படியோ ப்ராப்ளம் இல்லாம ரூம் கிடைச்சது.
Very tired. அப்பா
சார், காபி டீ ஏதாவது?
எதுவும் வேண்டாங்க.
அப்ப நான் வரேன்.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
ம் I am very happy.
ஏ ஆஷா, இன்னைக்கு நைட் நம்ம இங்கே தங்கிட்டு போலாமாடி?
ஐயோ, எங்க அப்பா என்ன தொலைச்சு கட்டிடுவாருடி.
அத பத்தி நீ கவலைப்படாத. அதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா நான் வச்சிருக்கேன்.
என்ன idea? Okay.
Hello
Hello uncle, நான் ஷீலா பேசுறேன். ஆஷா எங்க வீட்ல தான் இருக்கா. இங்க ஒரே மழை,
இங்க மழையே இல்லையே ஷீலா.
ஆட்டோ கூட கிடைக்கிற மாதிரி தெரியல. அதான் அவளை நான் இங்கேயே ஸ்டே பண்ண சொல்லிட்டேன். அவ உங்ககிட்ட பேசுறதுக்கு பயப்படுறா. அதான் அங்கிள் நான் பேசுறேன்.
போன ஆஷாட்ட கொடு.
சரி அங்கிள்.
ஹலோ டாடி, நான் ஆஷா பேசுறேன். இங்க ஒரே மழையா இருக்கு, நான் வரணுமா?
வேண்டாம் வேண்டாம், நீ காலையில வந்தா போதும்.
வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
ஆனா ஒண்ணு, இந்த மாதிரி நைட்ல ஸ்டே பண்ற பழக்கத்தை இன்னையோட விட்டுறணும். ம்?
சரி டாடி.
அப்பா தப்பிச்சேன்.
ஷீலா அம்மா கிட்ட பேச வேண்டாமா?
ஐயோ பேசணும்.
ஹலோ
ஹலோ ஆண்டி, நான் ஆஷா பேசுறேன். பிக்னிக் வந்த இடத்துல ஒரே மழை ஆண்டி.
ஆஷா, ஷீலா மழையில நினைஞ்சா உடம்பு கொத்துக்காதுமா. அவளை அங்கேயே தங்கிட்டு காலையில வர சொல்லு.
Thank you aunty.
பாப்பா, உன்னை பார்க்க அந்த ராஜா தம்பி வந்திருக்கு, சீக்கிரம் வாமா.
ஐயோ, எங்க?
உனக்காக வெளியில ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காருமா.
டாடி இருக்காரா போயிட்டாரா?
ஐயா வெளியில போயிருக்காருமா.
சரி, நீ அவரே என் ரூம்ல வெயிட் பண்ண சொல்லு.
சரிம்மா.
உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல.
எனக்கும் தான் காலம் என்னைக்கு கை கொடுக்குதோ. போதும் போதும், அப்பா வர நேராச்சு, நீ புறப்படு. ம்.
Good morning sir.
ம் யார் அவன்? இப்ப வந்துட்டு போனானே அவன் யாருன்னு கேக்குறேன்.
என் கிளாஸ்மேட் டாடி.
கிளாஸ்மேட் எல்லாம் கிளாஸோட தான் வச்சுக்கணும், இங்க எல்லாம் வச்சுக்க கூடாது, புரியுதா? ஐயா,
என்னங்க ஐயா?
இப்ப வந்துட்டு போனானே ஒரு பையன், அவன் இதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கானா?
எப்பவாவது ஒரு வாட்டி வருவாங்க ஐயா.
சரி நீ போ. ஆஷா, ஒரு சின்ன விஷயத்துல கூட நான் ரொம்ப கண்டிப்பானவன் உனக்கு தெரியுமில்ல? Be careful.
எங்க அப்பா கிட்ட சொன்னா நான் பயந்துடுவேன் நினைச்சியா? எங்க அப்பா கிட்ட மட்டும் இல்ல, அந்த ஆண்டவங்கிட்டே நீ கம்ப்ளைண்ட் பண்ணாலும் நான் பயப்படவும் மாட்டேன், உன்னை நான் விடவும் மாட்டேன்.
தவார்மா, நீ அடிக்கடி இங்க வர்றதுனால அக்கம் பக்கம் உள்ளவங்க எல்லாம் ஏதேதோ பேசுறாங்க, எனக்கு அசிங்கமா இருக்கு.
யாரு யாரு யார் பேசுறாங்க? என்கிட்ட சொல்லுங்க, அவங்கள நான் பாத்துக்கிறேன்.
அம்மாடி வேண்டாம் தாயே, நான் அந்த வம்ப விலை கொடுத்து வாங்கணுமா?
நீங்க எதை விலை கொடுத்து வாங்கினாலும் சரி, I don't mind.
ஐயோ, என் நிலைமை புரியாம பேசுறியே, நான் உனக்கு என்னன்னு புரிய வைக்கிறது?
நீங்க ஒண்ணு எனக்கு புரிய வைக்க வேண்டியதில்ல. என்ன புரிஞ்சுக்கலேன்னு தான் நான் வேதனைப்படுறேன்.
பிளீஸ் இங்க இருந்து போயேன், எனக்கு பயமா இருக்கு.
நீங்க ஒண்ணும் உலகத்திலே இல்லாத பேரழகா நினைச்சு நான் உங்களை லவ் பண்ணல. ஏதோ எனக்கே தெரியாம என் மனசை நான் உங்ககிட்ட பறி கொடுத்துட்டேன். பாவம், ரொம்ப பயந்துட்டீங்களா? சரி, இப்போதைக்கு போறேன். மிஸ்டர் மெட்ராஸ், ரொம்ப அவசரப்பட்டு சந்தோஷப்படாதீங்க. Okay, bye.
இந்தாங்க ஐயா.
ம்,
ஆயா, என்னம்மா?
ஸ்கூலுக்கு நேரமாச்சு, யூனிஃபார்ம் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேம்மா, இதோ கொண்டு வரேன். ஆமா, ஸ்கூட்டர் சாவி எங்க? அந்த ரூம்ல வச்சிருந்தேன், இப்ப காணோம்.
நான் தான் எடுத்து வச்சிருக்கேன். இனிமே நீ ஸ்கூட்டர்ல ஸ்கூலுக்கு போக வேணாம், நானே உன்னை கொண்டு போய் கார்ல டிராப் பண்றேன்.
அம்மா, அப்பாவுக்கு நான் ராஜாவை காதலிக்கிறது தெரிஞ்சு போச்சுமா. நீதாம்மா எப்படியாவது அப்பா கிட்ட இருந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் வாங்கி தரணும்.
உனக்கு என்ன சம்மதம் வேணும்? ம்,
நான் ராஜாவை விரும்புறேன்ப்பா. அப்பா, அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்க சம்மதம் வேணும். டாடி.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட சம்மதம் கேப்ப? ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. காதல் வேறு, வாழ்க்கை வேறு. உனக்கு எப்ப கல்யாணம் பண்ணணும், எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய பார்க்கணும்னு எனக்கு தெரியும். இனிமே காதல்ங்கிற பேச்சை எடுத்த தொலைச்சிருவேன்.
உனக்கு டிவி ஒரு கேடு. உன் மனசுல நீ என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்த காதல் எதிர் எல்லாத்தையும் மறந்துரு. மறுபடியும் அந்த பொண்ணோட சுத்துறதா நான் கேள்விப்பட்டேன்.
என்னால் ஆஷாவை மறக்க முடியாது.
என்னடா சொன்ன? மறக்க முடியாதா?
ஐயோ, கொஞ்ச நேரம் சும்மா இருங்களேன். நீ உள்ள போ தம்பி. என்னங்க
இவனுக்கு நீ கூட செல்லம் தான். இவன் இப்படிதான் பேசுறான். அவன் எங்க, இவன் எங்க?
ராஜா இனிமே ஆஷா கூட பழக்கூடாது, அவ்வளவுதானே? அதை நான் பாத்துக்கிறேன்.
இல்ல நீ தயவு செஞ்சு எங்களை பிரிச்சிடாதீங்க. ஆஷா இல்லாம என்னால வாழ முடியாது. நீ
அம்மா, அப்பா என் கல்யாணத்துக்கு சம்மதிக்கல. நீ உயிரோட இருந்திருந்தா நிச்சயம் இந்த கல்யாணம் நடத்தி வச்சிருப்ப. அதனால உன் படத்துக்கு முன்னால நாங்க மாலை மாத்திக்கிறோம். நீங்க எங்களை ஆசீர்வதிக்கணும்.
நிச்சயமாக இந்த சமூகத்தில் பேரும் புகழுடன் அன்பு கணவன் மனைவியாக வாழ்ந்து காட்டுவோம் என்ற உறுதியுடன் எங்கள் பயணத்தை தொடர்கிறோம்.
ஹலோ, என்ன திவாகர், இன்னும் நீங்க ரெடி ஆகலையா?
கம். இன்னும் இல்ல,
என்ன இப்படி பண்றீங்க திவாகர்? எல்லாரும் நமக்காக காத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு யாரோட ஃபங்க்ஷன்ங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
நீ உட்காரு, நான் இப்ப வரேன். உட்காரு. ம், நான் ரெடி.
எனக்கு தெரியும் நீங்க ஏன் வந்துட்டீங்கன்னு. பக்கத்துல இருந்த பொண்ணு மேல அவ புருஷன் சிகரெட்டால சுட்டத பார்த்த உடனேயே உங்க முகம் மாறி போச்சே. உடனே கிளம்பி வந்துட்டீங்களே.
என்ன வந்தது உனக்கு பிடிக்கலையா?
அதுக்கு இல்லைங்க, நீங்களும் அத மாதிரி சில நேரத்துல.
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா?
இது ஒரு விதமான மனோவியாதியா இருக்குமோன்னு தோணுது. மேல குடியிருக்கிற டாக்டர் மனநல மருத்துவர் தான். அவரை கொஞ்சம் கன்சல்ட் பண்ணுனா.
அதெல்லாம் வேண்டாம், அது எனக்கு தெரியும்.
இன்னைக்கு நீங்க நடந்துகிட்ட விதம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
ரேகா, என்ன சொல்ற?
அந்த வைஷாலி பொண்ணுக்காக உயிரையே விடுறீங்க.
ஓ,
ஆஃப்டர் ஆல் ஒரு பேஷண்ட்.
டாக்டருக்கு பேஷண்ட் தான் முக்கியம். நீ ஒரு டாக்டர், ஏன் இப்படி நடந்துக்கிற?
திவாகர், நாம இங்க வந்திருக்கிறது மென்டல் ஹெல்த் ரிசர்ச்சுக்காக. பெண்கள் கூட உறவாடுறதுக்கு இல்ல.
என்ன பாரு, என்ன பாரு, பலவிதமான பேஷண்ட் கிட்ட அவங்களுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிட்டாதான் நம்ம ரிசர்ச் சக்சஸ் ஆகும். ஏன் இப்படி டென்ஷன் ஆகுற? Come on, relax.
எனக்கு குழந்தை பிறக்குமா சார்? எனக்கு பிறக்குமா?
பிறந்துடுமா, நல்ல பொண்ணு இல்ல, அமைதியா இருக்கணும்.
எனக்கு இங்கெல்லாம் வலிக்குது.
ஆஷாவோட பொசிஷன் இப்போ, நாளைக்கு ஆஷாவை மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருங்க.
Okay doctor, ஜாக்கிரதையா பாத்தீங்க.
sister, சொன்னது நோட் பண்ணிக்க.
வணக்கம் சார்.
ம் ஓ, ஷீலா அம்மாவா?
உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
Now she's all right. இனிமேலாவது ஜாக்கிரதையா இருங்க. செல்லம் கொடுக்கறதுக்கும் ஒரு அளவு இருக்கு. அளவுக்கு மீறின செல்லம், கட்டுப்பாடு ரெண்டுமே ஆபத்தானது.
தப்பு என் மேலதான்.
தான் இஷ்டத்துக்கு விட்டதுனால சந்தர்ப்ப சூழ்நிலை இவளை போதை மருந்துக்கு அடிமையாக்கிடுச்சு.
சத்தியமா இனிமே அந்த விஷயத்தை நான் தொட மாட்டேன் சார்.
Very good. இனிமே நீ நல்ல பொண்ணுன்னு பேர் எடுக்கணும். Okay, best of luck.
Okay sir.
நல்லா இருக்காமா?
இந்தா.
நீ சாப்பிடுமா, சாப்பிடுமா.
ஹை ரஞ்சித்,
ஐயோ, என்னது இது?
ஏய் விடு என்ன, விடு விடு என்ன, விடு.
ரூமுக்குள்ள வா. வா வா வா, நல்ல பொண்ணு தானே? சொன்னா கேட்கணும்.
ஐயோ, நான் நல்ல பொண்ணு இல்ல, விடு நீ என்ன.
எனக்கு ரஞ்சித் வேணும்.
கொஞ்சமா அறிவு இருக்கா? பேஷண்ட் கிட்ட நடந்துக்க தெரியாது.
அவ நல்ல பொண்ணு இல்ல, கெட்ட பொண்ணு.
சரி சரி, அவங்க கிடக்குறாங்க. நீ தான் நல்ல பொண்ணாச்சே.
ஐ, நான் நல்ல பொண்ணு.
அதான் சொல்றேனே, நீ நல்ல பொண்ணா, நான் சொல்றதெல்லாம் கேப்பியா?
நீ சொன்னா கேப்பேன்.
ஓகே போமா, போய் படுத்துக்க.
எனக்கு பிஸ்கட் வேணும்.
நாளைக்கு வாங்கி தரமா என்ன?
மறக்க மாட்டேல்ல? மறந்துடாத.
நீங்க தானே டாக்டர் திவாகர்?
ஆமா.
நீங்க என்ன பார்க்கணும்னு டாக்டர் சுகன்யா சொன்னாங்க.
ரஞ்சித்துங்கிறவரை கூப்பிட்டு வர முடியுமா?
Sorry doctor.
ஏன்?
டாக்டர், வயசாளி எனக்கு ஒரே பொண்ணு. அவங்களுக்கு எல்லா சுதந்திரமும் கொடுத்தேன். அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள், எக்ஸ்கியூஸ் மீ, மேனேஜர் ஃப்ரீயா இருக்காரா?
எஸ்,
நான் போய் பார்க்கலாமா?
உள்ள போய் பாருங்க.
Thanks. Good morning sir.
Morning, உட்காருங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
Mister Ranjith.
ஓ, மிஸ்டர் மெட்ராஸா? அவர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஊருக்கே போயிட்டாரே.
எந்த ஊர் சார்?
திருநெல்வேலிக்கு பக்கத்துல ஏதோ வில்லேஜ், அதான் எனக்கு தெரியும்.
அப்பா, ரஞ்சித் எப்படி பார்க்காரு? அவரை பார்த்து நீங்க பேசிட்டீங்களா?
இல்லம்மா, அவர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாருமா.
அவர் எங்கப்பா போயிருப்பாரு சொல்லுங்கப்பா.
திருநெல்வேலி பக்கத்துல ஏதோ ஒரு கிராமம்னு சொன்னாங்க, அவ்வளவுதான்.
ஊர் பேர் தெரிஞ்சா அது போதும். இப்ப நீங்க போறீங்களா இல்ல நான் போட்டுமா?
நானே போறேம்மா. அலைஞ்சதுதான் மிச்சம்.
இல்ல, நீங்க போய் சொல்றீங்க. நீங்க ஊருக்கே போலப்பா. நீங்க போய் சொல்றீங்க, போய் தான் சொல்றீங்க.
அம்மா, ஆபீஸ்ல உள்ளவங்க தப்பான அட்ரஸ் கொடுத்தாரு, என்னம்மா பண்ண சொல்ற?
இல்லப்பா, நீங்க என்கிட்ட போய் சொல்லிட்டீங்க. எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க. நீங்க என்கிட்ட போய் சொல்லிட்டீங்கப்பா. நீங்க என்கிட்ட போய் சொல்லிட்டீங்க. பொய் தான் சொன்னீங்க. நீங்க ஊருக்கு போலப்பா.
வைசாலி,
நீங்க ஊருக்கே போல. நீங்க என்கிட்ட போய் சொல்லிட்டீங்க. நீங்க என்கிட்ட போய் தான் சொன்னீங்க.
ஏமா இப்படி எல்லாம் சொல்ற?
ஊருக்கு போலப்பா.
சொன்னதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறியே. சொன்னது கேளுமா வைசாலி, சொன்னது கேளுமா.
எனக்கு ரஞ்சித் தாப்பா வேணும். எனக்கு ரஞ்சித் தான் வேணும்.
அம்மா கேளுமா,
நீங்க போய் சொல்லிட்டீங்கப்பா. எனக்கு ரஞ்சித் தாப்பா வேணும். எனக்கு ரஞ்சித் தான் வேணும். நீங்க என்கிட்ட போய் சொல்லிட்டீங்க.
ஏமா இப்படி எல்லாம் பண்ற? புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறியே. இந்த பாருமா, நான் உடனே புறப்படுறேம்மா. வந்தா ரஞ்சித்தோட தான் வருவேன்.
எனக்கு ரஞ்சித் தான் வேணும். எனக்கு ரஞ்சித் தான்ப்பா வேணும்.